தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
அச்சம் உதறிய தமிழனே, நீ பச்சை தமிழில் பேசடா. நம் மொழிக்கொரு பங்கம் வந்திடில் நீ போர் வாளாக மாறடா. தாய்ப்பால் குடிக்கும் முன்னமே தமிழ்பால் அருந்திய கூட்டமே, நம் பால் இந்த உலகமே மயங்கி தமிழை வணங்குதடா. தட்டு முன்னே தமிழனுக்கென்று எந்த கதவுமே திறக்குதடா.
தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா.
கொட்டும் முரசின் மெட்டை கேளு, தமிழா தமிழா என பாடும். எட்டு திக்கும் கொட்டி கிடக்கும் அறிவு தமிழன் புகழ் சொல்லும்.
கொடுத்து வாழும் தமிழன் யாரையும் கெடுத்து வாழ்வதில்லை. அடுத்த இனதான் சீண்டி பார்த்தால் தமிழன் வெடிக்கும் எரிமலை. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
எட்டிப்பார், தொட்டுப்பார், சிலை வடிப்பான், இசை கலை வடிப்பான், பல திசை அளப்பான் நம் தமிழனடா.
தெரியுது வானம், இங்கு கிடைத்தது யாவும்.
தமிழன் என்று சொல்லடா,
தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழன் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடா.
கண்ணகி பிறந்த நாட்டுக்காரா, உன்னை அறிந்து நீ முன்னே வாடா. விண்ணை பிளந்த அப்துல் கலாமும் நம்மில் பிறந்த தமிழரடா. அவரே நமக்கு அடையாளம், அவர் போல் உழைத்தால் உயர்வாகும்.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
Thank you, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.